அல்லேலூயா. நான் செத்தாலும் என்ன செய்ய மாட்டேன்? பேச மாட்டேன், இறங்க மாட்டேன், அவ வீட்டுல காலை வைக்க மாட்டேன். அல்லேலூயா. சத்தமா சொல்லுங்களேன். இறங்கணும், இறங்கணும். ஆண்டவர் அதை தான் விரும்புகிறார், விட்டு கொடுக்கணும். அல்லேலூயா. செத்தாலும் அவ வீட்டுக்கு கால் வைக்க மாட்டேன்னா, செத்துட்டேன்னா சுடுகாட்டுல தான் வைப்பேன். உங்க வீட்டுல தான் எல்லாரும் கால் வைப்பாங்க. அல்லேலூயா. சார் சொல்றேன், செத்தாலும் என்ன செய்ய மாட்டேன்? பேச மாட்டேன். நான் இறங்கிலாம் போக மாட்டேன். எந்த விதத்திலும் இன்றைக்கு என் வாழ்க்கையில இருக்கிற காரியத்தை நான் விட்டு கொடுக்க மாட்டேன். ஆண்டவரும் அவருடைய கரத்தை ஒரு நாளும் உனக்கு இரக்கத்துல என்ன செய்ய மாட்டேன், இரக்கம் செய்ய மாட்டேன். ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை ஒருவன் ஒரு கன்னத்தில் அறைஞ்சா, அல்லேலூயா, சத்தமா சொல்லுங்களேன், உன் சத்ருவை, இதெல்லாம் சொல்ல மாட்டீங்களே, உன் சத்ருவை நேசி, உன்னை நீ நேசிக்கிறது போல பிறரையும் நேசி. அது எப்படி நேசிக்க முடியும்? நம்ம பிள்ளைய தான் நேசிப்போம், மற்றவங்கள. அல்லேலூயா. ஆண்டவர் சொல்ல, உன்னை நீ நேசிக்கிறது போல பிறரையும் நேசி, மற்றவர்களையும் நேசி. ஒரு ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா. சத்தமாய் சொல்லுங்களேன். நீ உன் ஸ்தானத்தை விட்டு தாழ்த்தும் பொழுது கர்த்தர் அழிப்பேன் என்று சொல்லுகிற வாக்குகளிலிருந்து அவர் மாறுதலாய் மாற்றுகிறார். அல்லேலூயா. சத்தமாய் சொல்லுங்களேன், உற்சாகமாய் சொல்லுங்களேன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? யோவான் ஸ்நானகன், நான் ஏற்கனவே சொன்னது போல, இயேசுநாதர் அவரிடத்துல ஞானஸ்நானம் எடுக்க வரும்பொழுது அவன் சொல்லுகிறான், அவருடைய இன்றைக்கு பாருங்க, எனக்கு பின்பாக ஒருவர் வருகிறார், நான் உங்களுக்கு ஜலத்துல ஞானஸ்நானம் கொடுக்கிறேன். இன்னைக்கு நான் வேணா தண்ணி, சாதாரணமான இந்த தண்ணியிலெல்லாம் ஞானஸ்தானம், என்னிலும் பின்னால வருகிறவர் உங்களை அக்கினியிலே ஞானஸ்நானம் கொடுப்பாரு. அல்லேலூயா. வசனம் சொல்ல, அவருடைய பாதரட்சியின் வாரை சுமப்பதற்கு நான் பாத்திரவான் அல்ல. தாழ்த்துறான் பாருங்களேன். அல்லேலூயா.